தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான செய்தி, அண்ணன் சீமானின் சின்னம் இதுதான் அப்படிங்கிற தகவல்கள் இப்போ ஒரு சேட்டலைட் ஊடகத்தின் மூலியமாகவே தெரிஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கும் அந்த ஊடகத்திற்கும் பெருமளவுக்கு வந்து எதிர்ப்பாகத்தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சி எதை செய்தாலும் அதற்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயங்களை மட்டும்தான் பதிவு செய்வாங்க. அதனால் அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரும் வரை இந்த சின்னம் தான் அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக எடுத்துக்க முடியல. இருந்தாலும் கூட அவர்கள் பதிவு செய்திருக்க அந்த விடயத்தை நம்ம சேர்த்து சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. நாம் தமிழர் கட்சிக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒதுக்கி இருக்க சின்னம் வந்து மைக் சின்னம் அப்படின்னு சன் நியூஸ்லேருந்து இந்த தகவல்கள் தற்போது வெளியாகிருக்குங்க. மற்ற எந்த ஊடகங்களும் இன்னும் அந்த அளவுக்கு இதை பதிவு பண்ணல. ஆனால் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் பல வன்மத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்க இவர்கள் முதல் ஆளாக அதை பதிவு செய்வது அப்படிங்கிறதே நமக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த சின்னங்களுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய வேலைப்பாடுகளை செய்திருந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விவசாய சின்னத்தை தான் கேட்டிருக்கோன்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பின் போதே வந்து சமீபத்தில், அதாவது பொங்கலில் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி மைக் சின்னம் ஒதுக்கியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதற்கு முன்பே நாம் தமிழர் கட்சி புலி சின்னம் கேட்டிருந்தாங்க. அதையும் அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருந்தார். கேட்டிருந்த அந்த புலி சின்னத்துக்காக உயிருள்ள எந்த ஒரு பொருளையும் வந்து இல்லை மிருகங்களையும் வந்து எங்களால் அந்த மாதிரி சின்னமாக தர முடியாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து பதில் மனு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்கும் அப்படின்னும் போது அவர்களாகவே வந்து பார்த்திங்கன்னா சின்னத்தை வந்து கொடுத்து அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்டமிருந்து அங்கீகாரம் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதற்கு முன்பு அவர்கள் போட்டியிட்ட சின்னங்கள் இருக்குல்ல, அந்த சின்னங்களை எடுத்துக்கொள்ளலாம்ங்கிறது தான் வரையறை. வரையறைப்படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தி இருக்கிறது, அப்புறம் கரும்பு விவசாயி சின்னம் இருக்கிறது, அப்புறம் இப்போ இந்த மைக் சின்னம் இருக்கிறது. அப்போ அவங்க எதை தேர்ந்தெடுப்பாங்கன்னும் போது கரும்பு விவசாயி தான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. கரும்பு விவசாயி இல்லாமல் விவசாய சின்னத்தையே சீமான் தயார் செய்துள்ளதாக தகவலும் வெளிவந்திருந்தது. ஆனால் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கிடைத்திருப்பதாக இந்த சன் நியூஸ்லேருந்து பதிவு செய்திருக்காங்க. உண்மை தகவல் என்ன அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக இன்னும் வரவில்லை அப்படிங்கிறத கூறிக்கொண்டு இந்த சின்னமே இருந்தால் உங்களது கருத்துக்கள் என்னங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.